அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. முன்போன்றே அவன் இப்போதும் உள்ளான் எனின் அவன் இப்போதும் ஆதியாகவே உள்ளான் என்பது புலப்படும். எனவே முன் திட்டமிடப்பட்டவை என்பது இப்போதும் திட்டமிடப்பட்டு கொண்டே உள்ளன என்பது கருத்து. முயற்சி திருவினையாக்கும் எனின் முயற்சியின்மை திருவினையாக்காது என்பதறிக. இவ்விரண்டும் அவரவர்களின் திறமையின் பொருட்டேயாதலால் அவையே திட்டமிடப்பட்டவையாம். முயற்சியுடையான் வெற்றி பெறலும் முயற்சி சீர்படாதான் தோல்வியுறலும் அவரவர்களிடத்துள்ள நுண்திறமைகள். அவையவை நிகழும் பொழுதே திட்டமிடப்படுகின்றன என்பது ஆய்வோருக்கு புலப்படும். இதுவே முன்னரே திட்டமிடப்பட்டதென்பதாகும். இறை என்பதெது என்பதை நுணுகி ஆராய்வோருக்கு இது இனிது விளங்குவதோடு இது இன்பமும் பயக்கும். நபிமார்கள் வலிமார்கள் என்போர் உயர்ந்த நற்குணங்களோடு இயற்கையோடு கலந்து நல்லவர்களாய் அறிஞர்களாய் சீர்திருத்தவாதிகளாய் பிறந்து அழியும் உலகை உயிர்ப்பித்தவர்கள் உயிர்ப்பிப்பவர்கள். இயற்கையே வடிவானவர்கள். கருவிலே திருவாயும் உருவாயும் அருவாயுமானவர்கள். அறிவு பெருங்குடியும் உண்மையும் சத்தியமும் நற்குண சாந்த சித்தமும் இதற்கு அத்தியாவசியமானவை. சூழல் எப்படி இருப்பினும் சேர்ந்தோரும் சார்ந்தோரும் எத்தகைத்தாயினும் நல்லவர் நல்லவரே யாதலினும் சுட்டாலும் சங்கு வெண்மை தரும் என்பராலும் அவரவர் இயற்கையில் அத்தன்மை எய்தலே திட்டமிடப்பட்ட திட்டமிடப்படும் திட்டமிடப்படுகின்ற செயலாகும் என்க. காலமும் இறையாதலால் முக்காலமாய் நின்று இறை முக்காலத்தும் திட்டமிடப்படுதல் இயல்பாதல் வேண்டும். ஆகலின் அன்றும் திட்டமிடப்பட்டு இன்றும் திட்டமிடப்பட்டு கொண்டும் மேலும் மேலும் திட்டமிடப்படும் செயல் நிகழ்ந்து கொண்டும் வருதல் கண்கூடு. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பேரின்பப் பாதை எனும் நூலிலிருந்து.